Hello all, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாரும் சூப்பராக இருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் என்னோட ஒரு ஃபுல் டே ரொட்டீன் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து மார்க்கெட் போகணும். ஒரு வாரமாச்சு நான் மார்க்கெட் போய். இப்போ போனேன் அப்படின்னா ஒரு வாரத்துக்கு வந்து அந்த வாங்குகிற காய் எல்லாமே கரெக்டாக இருக்கும். வீக்லி ஒன்ஸ் தான் வந்து நான் மார்க்கெட் விசிட் பண்ணுவேன். ஸோ நான் எப்போவுமே ஒரே கடையிலே வந்து எல்லா காயும் வாங்க மாட்டேன். ஒவ்வொரு கடையிலையும் பிரித்து பிரித்து தான் வாங்குவேன். முன்னாடியெல்லாம் அப்பா கூட மார்க்கெட் வந்தேன் அப்படின்னா அப்பா ஒவ்வொரு கடையாக போய் என்ன பேர் என்ன விலை அப்படின்னு சொல்லிட்டு பேரம் பேசிகிட்டே இருப்பாங்க. அதப்பெல்லாம் பார்த்து ஏன்னு வாயை பார்த்துட்டு நிற்பேன். ஸோ இப்போல்லாம் நானும் அதே மாதிரி தான் ஒவ்வொரு கடையாக போய் என்ன ரேட்டு, என்ன இந்த வெஜிடபிள்ஸ் எவ்வளோ, அது இதுன்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து வாங்கும்போது எனக்கே கொஞ்சம் ஷாக்கிங்காக இருக்குது. ஸோ ரெஸ்பான்சிபிலிட்டி கொஞ்சம் வந்துருச்சு அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி எப்படியாச்சும் cake பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் திங்ஸ் வாங்குறதுக்கு சூப்பர் மார்க்கெட் போயாச்சு. வீட்டில் கிராசரிஸுமே காலியாக போகுது. பட் அது இன்னொரு நாள் பிளான் பண்ணிக்கலாம், இன்றைக்கி லேட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குக்கு என்ன தேவையோ அது மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தோம். தண்டுக்கீரை வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அது எனக்கு அது கடையில் வச்சு பார்க்கும்போதே வந்து இன்றைக்கே சமைச்சு சாப்பிட்றணும் அப்படின்னு ஆசை வந்துருச்சு. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக தலை தலைன்னு இருந்தது. நான் எல்லா கீரையெல்லாம் சாப்பிட மாட்டேன். தண்டுக்கீரை, பொன்னாங்கண்ணி, அதுக்கப்புறம் அரைக்கீரை, ரச்சக்கட்டை கீரை இந்த மாதிரி தான் சாப்பிடுவேன். இதில் வந்து மயில் கீரை அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. ஸோ பர்டிகுலராக இந்த 4 கீரை தான் நான் ரிப்பீட்டடாக சாப்பிடுவேன். ஸோ கீரையை கைப்பாக்க ஸ்டார்ட் பண்ணும்போது நல்லா வெயில் அடிச்சது. அது kuzhambu milagai thool வந்து காலி ஆயிடுச்சுன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு தேவையான மசாலா வந்து காய வச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போயிருந்தோம். இது என்ன ரேஷியோ அப்படின்னா 1 கிலோ வத்தலுக்கு 1/2 கிலோ மல்லி, இந்த மாதிரி பாதி பாதி ரேஷியோவில் நான் வந்து இன்னைக்கு 2 கிலோ வத்தலும் 1 கிலோ மல்லியும் எடுத்திருக்கேன். லாஸ்ட் டைம் வந்து 1 கிலோ வத்தலும் 1/2 கிலோ மல்லி தான் எடுத்திருந்தேன். ஆனால் வந்து சீக்கிரமாகவே காலி ஆயிடுச்சு. ஒரு 4 to 5 மந்த்ஸ்லேயே வந்து காலி ஆயிடுச்சு. ஏன்னா நிறைய ஐட்டம்க்கு நான் இந்த மசாலா தான் யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 கிலோ வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. இது இந்த மாதிரி நல்லா வெயிலில் காய வைக்கணும். நம்ம கடிக்கிற வெயிலுக்கு வந்து ஒரு நாளே காஞ்சிடும். பட் ஒரு 2 டேஸ் வந்து நல்லா காய வச்சுட்டு அரைக்க கொடுத்தீங்க அப்படின்னா வண்டு எதுவும் படாது, கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ எல்லாத்தையும் காய வச்சுட்டு போனோம். இன்னும் பிரேக்ஃபாஸ்ட்டே கம்ப்ளீட் பண்ணவே இல்லை. டைம் வந்து 10:30க்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ மார்க்கெட் போயிட்டு வந்ததுனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. லஞ்சுமே சீக்கிரம் பண்ணணும். நான் எல்லாத்தையும் காய வச்சுட்டு போகிறதுக்குள்ளே அத்தை வந்து கீரையை கைப்பாத்து வச்சுட்டாங்க. ஸோ நான் போயிட்டு வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு தக்காளி எல்லாம் தேவையானதெல்லாம் கட் பண்ணிவிட்டு ஹஸ்பண்ட் ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்டபோது நான் வேணால் தோசை ஊற்றி கொடுக்குறேன் அப்படின்னாங்க. சரி ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தோசை ஊற்ற சொல்லிட்டேன். அப்படியே ஒரு சைடில் தோசை வந்து ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. இன்னொரு சைடில் கீரையை வந்து ஸ்டவ்வில் வச்சுட்டோம் அப்படின்னா அது பாட்டுக்கு வந்து வெந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அந்த கேப்பில் நம்ம சாப்பிட்டு வந்துடலாம். நான் எப்பவுமேலாம் டிவியெல்லாம் பார்க்குற பழக்கம் எனக்கு கிடையாது. இந்த மாதிரி சாப்பிடும்போது அப்படிலாம் ஏதாச்சும் பேசும்போது அந்த மாதிரி தான் டிவி பார்ப்பேன். மெனக்கிட்டா டிவி பார்க்கணும்னு உட்காந்து அப்படிலாம் பார்த்த காலம்லாம் ஒரு காலம். இப்போல்லாம் அது கிடையவே கிடையாது. நமக்கு பெருசாக அதுக்கு டைமும் கிடையாது. ஸோ அவரைக்காய் பொரியல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் கட் பண்ணிட்டு இருந்தேன். அவரைக்காவை இந்த மாதிரி வெளிச்சத்தில் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா அதுக்குள்ளே புழு வண்டு இந்த மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு நீட்டாக வந்து தெரிஞ்சிடும். ஸோ கட் பண்ணி முடிச்சதும் இன்னொரு ஸ்டவ்வில் வந்து இதை வச்சுட்டேன், அவரைக்காவை தூக்கி வச்சுட்டேன். ஸோ நான் ஒரு சின்ன டிப் சொல்கிறேன். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம அதை யூஸ் பண்ணுற அந்த கரண்டி எல்லாத்தையுமே அப்படியே அந்த ஸ்டவ் மேலேயே வச்சுப்பாங்க. அது ஒரு மாதிரி மெஸ் வந்து கிரியேட் பண்ணும். அது பார்க்கும்போதே நல்லாவே இருக்காது. நம்ம குக் பண்ணும்போது ச்சே இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தோணிக்கிட்டே இருக்கும். ஆனால் அதுக்கு பதிலாக நீங்கள் யூஸ் பண்ணுற கரண்டியெல்லாம் இந்த மாதிரி ஒரு தட்டில் வச்சு எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நமக்கும் வந்து குக் பண்ணும்போது நல்லா இருக்கும், நீட்டாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கும் இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ 2 பர்னருமே பிஸியாக இருந்துச்சு. அதுக்குள்ளே நம்ம யூஸ் பண்ண பாத்திரம்லாம் கழுவி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கழுவி வச்சுட்டு அதுக்குள்ளே வந்து கீரையும் ரெடி ஆகிடுச்சு, பொரியலும் ரெடி ஆகிடுச்சு. எல்லாத்தையுமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சு அதையும் வந்து கழுவி வச்சுட்டேன். எனக்கு வந்து கீரை வந்து சமைக்க தெரியும், ஆனால் அந்த கிடையிறது தான் தெரியாது. அதனால் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, சமைச்சு முடிச்சது நல்லா வந்ததுக்கப்புறம் அத்தைக்கிட்ட தூக்கி கொடுத்துருவேன், நல்லா கடைஞ்சி கொடுத்துருவாங்க. ஃபைனலாக வந்து தாளித்து மட்டும் விட்டுருவேன். வத்தல், கடுகு, உளுத்தம் பருப்பு இதெல்லாம் போட்டு தாளித்து விட்டுருவேன். கீரையெல்லாம் வந்து அடிக்கடி சேர்த்துக்கிட்டா ரொம்பவே உடம்புக்கு நல்லது. ஸோ இப்போ கீரையும் ரெடி ஆகிடுச்சு, பொரியலும் ரெடி ஆகிடுச்சு. சாப்பாடுக்கு ஒரு சைடு வந்து அரிசி ஊற வச்சுட்டேன். பாப்பாவுக்கு குடிக்கிறதுக்கு ஹாட் வாட்டரும் வச்சுட்டேன். இந்த ஒரு பாத்திரத்தில் வச்சேன் அப்படின்னா ஒரு மறுநாள் வரைக்கும் வரும். ஸோ அதனால் வந்து இப்போல்லாம் வந்து வெயில் அடிக்குது, இருந்தாலும் கொஞ்சம் கோல்டு வந்து விட மாட்டேங்குது. நைட் ஈவினிங் 6 மேலக்கு வந்து கொஞ்சம் லைட்டாக குளிர்ற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் ஹாட் வாட்டர் தான் கொடுத்துட்ருக்கேன். நல்லா வெயில் அடிக்கும்போது நல்ல பச்சை தண்ணிக்கு வந்து சேஞ்ச் பண்ணி விட்டுறணும். அதுக்கப்புறம் பாப்பாவை குளிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா திங்ஸும் அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருந்தேன். எப்போவுமே நான் எல்லா திங்ஸும் அரேஞ்ச் பண்ணதுக்கு அப்புறமா தான் பாப்பாவை குளிக்க ஊற்ற போவேன். ரிட்டன் வரும்போது அழுதுகிட்டே இருப்பாங்க. அப்படினால நம்ம எதுவுமே பண்ண முடியாது. ஸோ குளிக்க வச்சது உடனே எப்போவுமே ஒரு 1 hour இல்லைன்னா 1.5 hour எப்போவுமே தூங்குவாங்க. அந்த கேப் எனக்கு கிடைக்கும். இன்னைக்கு வந்து தூங்கவே இல்லை, ஏன் அப்படின்னு தெரில. ஒவ்வொரு நாள் இப்படி தான் வீக்லி த்ரைஸ் வந்து இந்த மாதிரி தூங்காமலே இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து தூங்குவாங்க. அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு அவங்களுக்கு தான் தெரியும். ஸோ நேற்று வந்து ட்ரெஸ் வாஷ் பண்ணவே இல்லை, சோம்பேறித்தனம் பட்டுட்டு இன்னைக்கு தான் வந்து சேர்ந்து போச்சு. அப்பப்போ வாஷ் பண்ணோம் அப்படின்னா தான் சேராது. ஸோ நல்லா சேர்ந்து போச்சு. எல்லாத்தையும் வாஷ் பண்ணி போட்டு வந்தாச்சு. அண்ட் வந்ததும் அதுக்கப்புறமும் பாப்பா தூங்கல, லஞ்ச் கொடுத்து முடிச்சுட்டு நாங்கள் ஒரு 3:30க்கு தான் லஞ்சுக்கு ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ இன்னைக்காச்சும் இவ்வளோ வேகமாக சாப்பிட்றோம். ஒவ்வொரு நாள்லாம் வந்து 4 ஆகும், 4:30, 5 கூட ஆயிருக்கு சம்டைம்ஸு. ஸோ லஞ்ச் சாப்பிட்டு முடிச்சதும் பாப்பா வந்து தூங்க வச்சுட்டு, அப்போ கூட தூங்கவே இல்லை, ஒரே அழுதுகிட்டே இருந்தாங்க. ஒரு அரட்டு போட்டதுக்கு அப்புறமா வந்து தூங்கியிருக்காங்க. அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அது இதுதான் போல. தூங்க வச்சுட்டு நம்ம வந்து வாழைப்பூ வாங்கிட்டு வந்திருந்தேன், அதை வந்து கைப்பாத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் வந்து பண்ணிட்டு இருந்தேன். இது எப்படி க்ளீன் பண்ணணும் அப்படின்னா, இதில் ஒரு கவர் மாதிரி இருக்கும். ஸோ அதை எடுத்துட்டு அதில் வெள்ளையாக ஒரு இது மாதிரி இருக்கும், அதை எடுத்துட்டீங்க அப்படின்னா வந்து ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணிடலாம். இப்போக்குள்ளே நான் வாழைப்பூ வந்து வாங்கிட்டு வரவே இல்லை. சாப்பிட்டா ரொம்பவே உடம்புக்கு நல்லது. ஆனால் ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. ஸோ அதனால் ஒரு 1 மந்த்துக்கு கேப் விட்டுருந்தேன். அதனால் இன்னைக்கு வந்து திரும்ப வாங்கிட்டு வந்திருந்தேன். குழந்தைங்க தூங்கும்போது நம்ம ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க தூங்கும்போது தான் நமக்கு வேலை எல்லாமே ஸ்டார்ட் ஆகும். ஸோ வாழைப்பூ கைப்பாத்து முடிச்சதும் பாப்பா எந்திரிக்கிறதுக்குள்ளே cake பேட்டர் வந்து ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால் வாங்கிட்டு வந்து பால் காய்ச்சி வச்சுட்டேன்.
பால் காய்ச்சி வச்சதுமே அது நல்லா வந்து ஆறணும். அதுக்கப்புறமா தான் வந்து நம்மளால் பேட்டர் ரெடி பண்ண முடியும். ஸோ பால் காய்ச்சி வச்சு நல்லா ஃபேனு கீழே வச்சுட்டு வந்துட்டேன். அதுக்கு ஆறுறது கேப்பில் வேறு ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு வெல்லம் வந்து சீவரத்துக்கு ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி சுகருக்கு பதிலாக வந்து வெல்லம் ஆட் பண்ண போகிறேன். ஸோ வெல்லம் எல்லாம் சீவி முடிச்சுட்டு அதுக்கப்புறமும் கொஞ்சம் ஆற வேண்டியது இருந்தது. அப்போ வேறு ஏதாவது பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாடியில் காய வச்ச வத்தல் கொத்தமல்லிலாம் ஞாபகம் வந்தது. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். எடுத்துகிட்டு வந்து இங்கே கீழே வச்சாச்சு. ஸோ நான் இந்த வீடியோவில் மற்ற பொருளெல்லாம் நான் ஷேர் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ நான் சொல்கிற குவான்டிட்டி வந்து 2 கிலோ வத்தல் 1 கிலோ மல்லி அப்படின்ற ரேஷியோவில். ஸோ நீங்கள் அதுக்கேற்றாப்புல அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
கடலைப்பருப்பு 200 கிராம், துவரம்பருப்பு 200 கிராம், சின்ன சீரகம் இது ஒரு 200 கிராமு, சோம்பு 20 கிராம், பெருங்காயம் 50 கிராம், மிளகு 20 கிராம், அரிசி 100 கிராமு, உளுந்தம்பருப்பு 100 கிராம், வெந்தயம் 20 கிராம்.
இப்போது நான் சொன்ன இந்த குவான்டிட்டிலே நீங்களும் வந்து மசாலா ரெடி பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். இது எல்லாத்தையும் வறுத்துட்டு அதுக்கப்புறமா மசாலா வந்து நம்ம ரெடி பண்ணுவோம். ஸோ இன்னும் பாப்பா வந்து தூங்கிட்டு இருக்காங்க, அதுக்குள்ளே நம்ம பேட்டர் வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ நான் காமிச்ச அந்த டம்ளருக்கு ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு சமையல் எண்ணெய், கொஞ்சம் பால் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு சுற்று வந்து ஜாரில் விட்டு எடுத்துகிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா சூப்பராக வந்து ரெடி ஆகிடும். ஏன்னா கட்டி கட்டியாக இருக்கும். ஸோ இப்போ நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு கோதுமை மாவு. ஸோ வெல்லம் அளந்த அதே டம்ளர் தான். ஒன்றுக்கு வந்து 3/4 டம்ளர் வெல்லம் எடுக்கணும். சுகராக இருந்தாலும் அதே ரேஷியோ தான். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் எப்போவுமே cake பண்ணும்போது மைதா மாவில் பண்ணுவேன், சுகர் ஆட் பண்ணுவேன். இந்த டைம் அந்த மாதிரி எதுவுமே பண்ணாமல் கோதுமையில் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த cake வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து வெண்ணிலா எசன்ஸு. வெண்ணிலா எசன்ஸ் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும் அப்படின்னா சேர்த்துக்கோங்க, இல்லை அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை. ஸோ சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பீட் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ cake வந்து நல்லா சாஃப்டாக வரும். ஸோ cake பண்ணும்போது ஒன்று சொல்லுவாங்க, எப்போவுமே வந்து ஒரே டைரெக்ஷன்லேயே பீட் பண்ணணும், ஆப்போசிட் டைரெக்ஷனில் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் அதை மறந்து போய் ஒரு 5 மினிட்ஸாக மாற்றி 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 பண்ணிட்டு இருந்தேன். நீங்கள் அந்த மிஸ்டேக்கை தயவு செஞ்சு பண்ணிடாதீங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி பேட்டர் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. ஒட்டுக்காக ஊற்றிட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து தண்ணி மாதிரி ஆயிடுச்சுன்னா cake வந்து வராது. ஸோ நான் கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி பொறுமையாக அந்த மாதிரி ஒரு 10 மினிட்ஸ் வரைக்கும் பீட் பண்ணியிருக்கேன். ஸோ பேட்டர் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த கன்சிஸ்டன்சிலாம் உங்களுக்கும் இருக்கணும்.
நான் வந்து ஆல்ரெடி ஒரு கனமான பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வந்து கொஞ்சம் ஒரு ஸ்டாண்டு வச்சு ஒரு 10 மினிட்ஸுக்கு ப்ரீஹீட் பண்ண விட்டுருக்கேன். நான் உங்களுக்கு அப்புறமா காட்டுறேன். ஸோ என்கிட்ட வந்து cake மோல்டோ அப்படி இல்லைன்னா அந்த cake பேப்பர் எதுவுமே கிடையாது. ஸோ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா நெய்யை நல்லா உருக்கிட்டு நல்லா குளு குளுன்னு தடவி விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த பேட்டரை ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ நம்மக்கிட்ட இருக்கிற பாத்திரத்தை வச்சு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் நம்மளும் ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி நல்லா டேப் பண்ணி விட்டுருங்க, ஏர் பபிள்ஸ் இருந்தாச்சும் உடஞ்சிரும். ஸோ ஆல்ரெடி ப்ரீஹீட் பண்ணி வச்சதில் இது இந்த நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற பேட்டரையும் தூக்கி வச்சுக்கலாம். எப்போவுமே வந்து நம்ம அந்த பேட்டர் போடுறோம் அப்படின்னா ஒரு பாதி அளவுக்கு வர மாதிரி தான் போடணும் பாத்திரத்தில். ஏன்னா ஃபுல்லாக முக்கால் வந்துருச்சு அப்படின்னா cake வந்து வெளியில் பொங்கி வந்துடும். ஸோ ஒரு லோ ஃப்ளேமில் வந்து ஒரு 40 to 45 minutes நல்லா பேக் ஆகட்டும், சூப்பராக வந்து வெந்து வந்துடும். அதுக்குள்ளே நம்ம மற்ற வேலையெல்லாம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை பெருக்கி விட்டுட்டு இனிமே வந்து டைம் ஆகலை. ஸோ வீட்டெல்லாம் பெருக்கி முடிச்சுட்டு துணியெல்லாம் மடிக்க வேண்டியது இருந்துச்சு. அப்படியே வந்து அது பாட்டு குக் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு டெரஸில் போய் துணி எல்லாத்தையும் மடிச்சு எடுத்துட்டு வந்துட்டேன். நான் கூட இந்த ஃபர்ஸ்ட் டைம் இந்த cake வந்து நான் கோதுமை மாவில் ட்ரை பண்ணுறேன், எப்படி வருமோ அப்படின்னு சொல்லிட்டு தான் பயந்துட்டே தான் பண்ணேன். ஆனால் ரொம்பவே சூப்பராக வந்து இருந்துச்சு. ரொம்ப சாஃப்டாக இருந்தது, சாப்பிட்றதுக்குமே ரொம்ப ஜூஸியாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப பர்சனலாக பிடிச்சிருந்தது. இப்போது எல்லா துணியும் மடிச்சு வச்சு போகிறதுக்குள்ள கரெக்டாக டைம் வந்து ஒரு 45 மினிட்ஸ் ஆச்சு. நான் ஒரு 5:50க்கு வச்சுட்டு போனேன். அதுக்கப்புறமா ஒரு 6:40க்கு வந்து நான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். நல்லா புஷ்ஷுன்னு வந்திருக்கு இல்லையா? நீங்கள் வந்து முக்கால் போட்டுட்டீங்க அப்படின்னா வெளியில் வந்துடும். ஸோ என்கிட்ட டூத் பிக் இல்லை, அதனால ஐஸ் ஸ்டிக் இருந்துச்சு. அதில் வந்து நான் செக் பண்ணி பார்த்தேன். இந்த மாதிரி ஒட்டாமல் வந்துருச்சு அப்படின்னா நல்லா வந்து வெந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ வந்து நமக்கு நெய் ஆல்ரெடி ஊற்றிருக்கோம். ஸோ ஒட்டாமல் தான் வரும். ஒரு சேஃப்டிக்காக கத்தியை வச்சு எல்லா பக்கமும் நல்லா வந்து எடுத்து விட்டுறலாம். இதை அப்படியே தட்டிட்டீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு cake வந்து நமக்கு ரெடி ஆகிடும். சீரியஸாகவே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. எல்லாமே வந்து கரெக்டாக இருந்த மாதிரி இருந்தது. அப்படியே தொட்டு பார்க்கும்போதே ஸ்பாஞ்ச் மாதிரி நல்லா வந்து உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், அந்த ஃபீல் நல்லா இருந்தது. ஸோ இதில் உங்களுக்கு நட்ஸு அப்படின்லாம் ஏதாவது டாப்பிங்ஸ் அந்த மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பட் நான் பாப்பாவுக்கு கொடுக்கறதுனால நட்ஸ் எதுவுமே ஆட் பண்ணல. ப்ளைன் cake தான் வந்து பண்ணியிருந்தேன். கொஞ்சம் சாக்லேட் சிரப் மட்டும் ஊற்றி கொடுத்துருந்தேன். பாப்பா கேக்கை பார்த்ததும் ஹாப்பி பர்த்டே ஹாப்பி பர்த்டேன்னு சாங் பாடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ எதுக்கு அவங்க ஆசையை கெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பர்த்டே செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு cake கட் பண்ணி சாப்பிட்டோம். எல்லாருக்குமே வீட்டில் பர்சனலாகவே ரொம்பவே பிடிச்சிருந்தது கேக்கு. எனக்கு வந்து கோதுமை மாவில் இந்த அளவுக்கு வரும் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே கிடையாது. ரொம்ப சூப்பராக வந்திருந்தது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் அந்த கேப்பு நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது அந்த அந்த ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கிறது சூப்பராக இருந்தது. ஸோ நான் cake பண்ணி முடிக்கிறதுக்கே ஒரு 6:40க்கு மேலே ஆயிடுச்சு. இதுக்கு மேலே எங்கே லஞ்ச் பண்ண, சாரி எங்கே எதுக்கு எங்கே டின்னர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு மட்டும் தோசை ஊற்றிக்கலாம், நமக்கு வந்து வெளியில் வாங்கிக்கலாம், புரோட்டா வந்து கேட்டிருந்தேன், அதை வந்து வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா கூட கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு அதுக்கப்புறமா 3 பேருமே சேர்ந்து கடைக்கு போயிட்டோம்.
ஸோ பாப்பாவுக்கு வந்து சட்னி எதுவுமே பண்ணவே கிடையாது. புரோட்டா கொடுப்பாங்க இல்லையா, அந்த சால்னாவே வந்து நம்ம வச்சு ஊட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி இருந்தாலும் 1, 1.5 இந்த மாதிரி தான் சாப்பிட போகிறாங்க. அதுக்கு மெனக்கெட்டாக சட்னி பண்ணணும் இல்லையா, ஸோ அதை வச்சே ஊட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் வந்து வாங்கிட்டு வந்து ஊட்டி விட்டேன் பாப்பாவுக்கு தோசை ஊற்றி. ஸோ புரோட்டாவை ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தோசை மாதிரி தொட்டு தொட்டு சாப்பிடுவாங்க. எனக்கு அது பிடிக்கவே பிடிக்காது. அதனால வந்து இந்த மாதிரி ஊற்றி நல்லா சாப்பிடுவேன். இதுதாங்க என்னோட ஒரு ஃபுல் டே ரொட்டீன். காலைல எழுந்ததுலேருந்து நைட் தூங்குற வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்கணும். ஸோ இன்றைக்கி வாங்க நான் ரவை பணியாரம் recipe வந்து ஷேர் பண்ணியிருந்தேன், உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ நான் இந்த காமிக்கிற இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு நல்லா வறுத்த ரவை, உங்ககிட்ட வறுத்த ரவை இல்லை பிளைன் ரவை இருக்குது அப்படின்னா நல்லா வறுத்துட்டு எடுத்துக்கோங்க. ஸோ நான் வந்து எடுத்தது வறுத்த ரவை தான். ஒரு டம்ளர் அளவுக்கு வறுத்த ரவை, ஒரு டம்ளருக்கு 3/4 டம்ளர் அளவுக்கு மைதா மாவு வந்து சேர்த்துக்கணும். இதுவே நீங்கள் குவான்டிட்டி ஜாஸ்தி பண்ணும்போது அதுக்கு ஏற்றாப்புல வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு டம்ளர் ரவைக்கு ஒரு டம்ளர் வெல்லம் எடுத்திருக்கேன். நல்லா காய்ச்சிட்டு ஃபில்டர் பண்ணிட்டு நான் அதில் வந்து சேர்த்துக்கிறேன். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான உங்களுக்கு ஒன்று. உங்களுக்கு சடனாக வந்து பணியாரம் சாப்பிட்ணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்லாம். மாவு அரைச்சி அதை எடுத்து சாப்பிட்ணும் அப்படின்னு சோம்பேறி படாமல் இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டீங்க அப்படின்னா சூப்பராக வந்து ரெடி ஆகிடும். ஸோ ஒரு 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் நல்லா ஊற வச்சுட்டு கொஞ்சம் கட்டிப்பட்டு இருந்தது ஒரு 3 ஏலக்காய் தட்டி சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா வந்து பணியாரம் ஊற்றுறதுக்கு தேவையான மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போது பணியாரக்கல்லில் கொஞ்சமாக தான் நான் ஆயில் சேர்த்துருக்கேன். ஸோ கொஞ்சமாக ஆயில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பணியாரத்தை எடுத்து ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான பணியாரம் ரெடி. நல்லா திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சுக்கோங்க. நான் ஆல்ரெடி அரிசி மாவில் எப்படி பணியாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் லாங் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள் உங்களுக்கு தேவைப்படும் போது. ஸோ இது வெந்துருச்சா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு இதை நல்லா வந்து குத்தி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒட்டாமல் வரும். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து வெந்துருச்சு. இப்போ வந்து பணியாரம் நமக்கு சூப்பராக சாஃப்டாக வந்து ரெடியாக இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பணியாரம் இது. பணியாரம் அப்படின்னாலே எனக்கு ரொம்ப தான் பிடிக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்னொரு சூப்பர் விலாகோட உங்களை மீட் பண்ணுறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். டாடா, பை.